அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சமஸ்கிருதம் எப்படியெல்லாம் சைவ வைணவ மதங்களை சீரழித்தது, சமஸ்கிருதம் ஆண்குறி வணக்கம் என்று சிவலிங்கத்தை எப்படி இழிவுபடுத்தியது என்கின்ற பதிவுகளை இதற்கு முன்னால் நாம் கண்டோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களையும் திராவிட இனம் முழுவதையும் சமஸ்கிருதம் எப்படி அடிமைப்படுத்துவதற்கு முயன்று கொண்டிருக்கிறது, முயன்றது என்பதை குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். இந்த சமஸ்கிருதம் என்கின்ற இந்த மொழி என்பது அது வெறும் மொழி என்பதாக வைத்து கொள்ளக்கூடாது. அதை ஆதிக்க சக்தியாக விளங்குகின்ற ஆரிய பிராமணர் கூட்டம் இந்தியாவிலே பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராக விளங்குகின்ற திராவிட இனம் முழுவதையும் அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்கின்ற உத்திகள்தான் சமஸ்கிருதம். ஆகையினால் அது மொழியோடு அதை நிறுத்தி கொள்ளாமல் அதற்கு பின்னால் இருந்து செயல்படுகின்ற ஆதிக்க சக்தி, இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் இனம் என்று சொல்லப்படுகின்ற திராவிட இனம் முழுமையையும் இவர்கள் சமஸ்கிருதத்தின் மூலமாக அல்லது அவர்களுடைய வலக்காரத்தின் மூலமாக எப்படி அடிமைப்படுத்தி வந்திருக்கின்றார்கள், ஒரு சில கருத்துக்கள் தான் இதிலே பதிவு செய்ய முடியும். அதில் ஒன்று, வடபுலத்திற்குள்ளாக இவர்கள் நுழைந்த போது வடபுலத்தில் இருந்த பிராகிருதம் பேசி வந்த திராவிட இன மக்களை, திராவிட இன அரசர்களை இவர்கள் முதலாவது அடிமைப்படுத்தினார்கள். அங்கே இருந்து அவர்கள் ஆரியவர்த்தம் என்பதாக ஒரு பகுதியையே அவர்கள் தங்களுக்காக ஆட்சி பகுதியாக அவை அமைத்திருந்த பகுதிகளை வரலாறு நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் மனு நூல் என்கின்ற ஒன்றை அவர்கள் இயற்றினார்கள். அந்த மனு நூல் என்பதை பின்னால் மனு தர்ம சாஸ்திரம் என்பதாக மாற்றியவர் ஆரிய பிராமணராகிய ஆதிசங்கரர். இது ஒரு நிலை. இப்பொழுது அண்மையிலே முகநூலிலே ஒரு பதிவினை என்னுடைய நண்பர் மூலமாக நான் பார்த்தேன். அதில் ஆடிட்டர் எஸ் குருமூர்த்தி அவர்கள் சொன்ன அந்த கருத்தினை அவர்கள் அதிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். மருத்துவக் கல்லூரிகளிலே ஓபிசி இட ஒதுக்கீட்டை வழங்க முடியாது என்கின்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. திராவிட நோய் பரவுவதற்கு முன்பு இருந்தது போல சமஸ்கிருதம் கற்றவர்கள் மட்டுமே மருத்துவராக முடியும் என்கின்ற சட்டத்தையும் பாஜக அரசு இயற்றி சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதாக அந்த குருமூர்த்தி என்கின்றவர் அதிலே பதிவு செய்திருக்கின்றார். அவருடைய கருத்துக்கள் இந்த முகநூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய புன்மையை இந்த திராவிட இன மக்களை இவர்கள் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக இவர்கள் எடுக்கின்ற அந்த முயற்சிகளினுடைய வெளிப்பாடாக நான் இந்த பதிவினை பார்க்கின்றேன். இதுல அவர்கள் சொல்லுவது, கல்லூரி மருத்துவ கல்லூரிகளிலேயே அவர்களுக்கு யாருக்கு இடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சமஸ்கிருதம் கற்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை மருத்துவக் கல்லூரிகளிலே வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தமிழிலே படிக்கின்ற போது அவர்களுக்கு அது முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும். ஆந்திராவிலே இருக்கின்ற மாணவர்கள் தெலுங்கிலே அவர்களுக்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும். அதுபோல ஒவ்வொரு மொழி வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற மாநிலங்கள் இந்தியா முழுவதிலும் இன்றைக்கு வரு வருகின்றன. எந்த இடத்திலாவது சமஸ்கிருதம் பேசுகின்ற மாநிலமாக எங்காவது குறிக்கப்பட்டிருக்கின்றதா? இல்லை. அது ஒரு மொழியே அல்ல, மக்கள் பேசுகின்ற ஒரு மொழியாகவும் இல்லை. ஆனால் இவர் சொல்லுகின்றார், சமஸ்கிருதத்தை கற்றவர்களுக்கு மட்டும்தான் மருத்துவக் கல்லூரியில் இடம் கொடுக்க வேண்டும். இது வழக்கத்தில் முன்னால் இருந்தது. அதை மாற்றியவர்கள் இந்திய நாட்டிலே ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள். அதை தொடர்ந்து நாம் இன்றைக்கு அந்த அந்த சிறப்பான அந்த பகுதியை இன்றைக்கு எல்லா மாணவர்களும் பெற்று வருகின்றார்கள். இது ஒரு நிலை. அடுத்த பகுதியாக இன்னொரு செய்தியை கூட நான் வலைத்தளத்திலே பார்த்தேன். அதிலே ஒரு ஒரு பகுதி இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. T A dot M dot Wikisource dot O R G என்கின்ற பகுதியில் இந்து மத வளர்ச்சிக்கு சமஸ்கிருதமே அடிப்படையாக இருக்கிறது. சமஸ்கிருதமோ பிராமணருக்கு தேவையான இந்து மத மூலப்பொருளாக இருக்கிறது. இந்நிலையில் இந்தியா, அதாவது பாரத நாடு, சமஸ்கிருதத்தையும் சமஸ்கிருதம் பிராமணர்களையும் தவிர்த்து வாழ முடியாது.
சமஸ்கிருதம் தவிர்க்கப்பட்டால் பிராமணியம் தவிர் தகர்ந்து போகும் என்கின்ற ஒரு பகு ஒரு பதிவினை அவர்கள் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். என்ன அருமையான பதிவு என்பதை பார்க்க வேண்டும். ஆக இந்த சமஸ்கிருதம் என்பது ஏன் இவர்களால் தூக்கி இன்றைக்கு வரைக்கும் அது நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக இவர்கள் முனைந்து செயல்படுகிறார்கள் என்று சொன்னால், பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டும், பிராமணர்கள் மட்டும் வாழ வேண்டும், பிராமணர்களுக்கு அடிவருளிய அடிவருடிகளாக இருக்கின்றவர்கள் வாழ வேண்டும். இதுதான் இவர்களுடைய ஹிடன் அஜெண்டா. இதை தமிழ் மக்களாகிய நாம புரிந்து கொள்ள வேண்டும். வடபுலத்துல பிராகிருதம் பேசிய அந்த அரசர்களை தங்களுடைய கைக்குள் அவர்கள் வைத்துக்கொண்டு அந்த நாடு முழுவதையும் அவர்கள் வட வடபுலம் முழுவதையும் அவர்கள் அடிமைப்படுத்தினார்கள். அதுல தேவநேய பாவாணர் அவர்கள் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு நூலில் அவர் எழுதுகின்ற போது, ஒரு சில கைவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அந்த பிராமணர்கள் இந்த தென்பகுதிக்கு வந்து இங்கே இருந்த அந்த திராவிட அரசர்களையும் தமிழ் அரசர்களையும் அவர்கள் வசப்படுத்தி, நாங்களெல்லாம் நிலதேவர்கள் பூசுரர்கள் என்பதாக சொல்லி தங்களுடைய நிறத்தை வைத்தும் இந்த சமஸ்கிருதத்தினுடைய ஆர்ப்பொலியை வைத்தும் அவர்கள் அவர்களை தங்கள் கைக்குள்ளாக போட்டுக்கொண்டு தங்களுக்கு உயர்வான இடத்தை அவர்கள் தேடிக்கொண்டார்கள் என்பது வரலாறு. ஆகையினால அவர்களுக்கு வந்து பிரம்மதேயம், அதுக்கப்புறம் அகரம், சதுர்வேதி மங்கலம், இப்படிப்பட்ட பகுதிகளை எல்லாம் அரசர்கள் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அப்போ இவர்கள் வந்து மக்களோடு மக்களாக கலந்து வாழுகின்ற ஒரு நிலையை அந்த அரசர்கள் செய்வதற்கு அவர்கள் தவறினார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். அது அவர்களுடைய கொடை மடம் என்பதாக தமிழ் இலக்கியங்கள் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு கூட பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். சென்னையிலே நான் ஒரு சில பகுதிகளிலே பார்க்கின்ற போது பிராமணர் தெரு, வன்னியர் தெரு, அதுக்கப்புறம் மற்ற அந்த சாதியினுடைய பெயரை வைத்து கொண்டு இன்னார் வாழுகின்ற தெரு, இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் வந்து அந்த பெயர்களை அந்தந்த பகுதிகளில் இவர்கள் வந்து வாழ்ந்த அந்த பகுதிகள் எல்லாமே இன்றைக்கும் அது நிலைநாட்ட நிலை நிலை பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆகையினால இந்த பகுதிகளெல்லாம் திராவிட இன மக்களை அவர்கள் நிரந்தரமாக அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொண்டிருக்கின்ற செய்திகள், செயல்பாடுகள். அதற்கு அடுத்தது இந்த இந்தியாவிலே ஏராளமான புராணங்கள் எழுதப்பட்டன. இந்த புராணங்களை சிறப்பாக திராவிடருடைய சிந்தனைகளை அவர்கள் வந்து அடிமைப்படுத்துவதற்காக வேண்டி, அல்லது பிராமணியம் எப்பொழுதுமே மேலோங்கி நிற்க வேண்டும், அவர்களுக்கு மற்றவர்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், நிறைய புராணங்களை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நீங்க எந்த புராணத்தை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த புராணத்தினுடைய அடிப்படை அல்லது அடிநாதம் எதுவாக இருக்கும்? பிராமணன் உயர்ந்தவன், அதற்கு பின்னால் வருகின்ற சூத்திரன் அல்லது பஞ்சமன் எல்லாம் மிகவும் தாழ்ந்தவன். இந்த அந்த அந்த சதுர்வர்ணத்துல பிராமண, சத்திரியன், வைசியன் இந்த மூன்று பேருக்கும் வேலை செய்கின்ற பணியாளர்களாகத்தான் இந்த நாட்டில் உள்ள இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் விளங்க வேண்டும் என்பதாக அமைந்திருக்கின்ற பகுதிகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் வந்து தென் மாநில தென் மாவட்டத்தில் சேரன் மாதேவி என்கின்ற இடத்துல அவர்கள் அவர்களுடைய கட்சியினர் நடத்தி இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் உணவு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த நிலையை அவர் பார்த்த பார்த்தார். அதுல பிராமணர்களுக்கு என்பதாக தனி இடம், மற்றவர்களுக்கு தனி இடம். இது என்ன என்பதாக பெரியார் கேட்டபோது, இவர்களெல்லாம் பிராமணர்கள், உயர்ந்த ஜாதிக்காரர்கள், அவர்கள் மற்றவர்களோடு கலந்து சாப்பிடக்கூடாது. யாரப்பா அதை சொன்னது? ஐயோ, அதெல்லாம் சாஸ்திரங்கள்ல எழுதி இருக்கிறது. யாரு சாஸ்திரத்தை எழுதினது? அது வந்து கடவுளே எழுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த கடவுளை கொண்டு வா, அது இது வந்து வேற்றுமையை உருவாக்குகின்ற ஒன்று, அதனால கடவுளும் இல்லை கத்திரிக்காயும் இல்லை என்பதாக சொல்லி அவர்கள் ஒரு புதிய ஒரு சிந்தனையோடு இந்திய மக்களுக்கு ஒரு விடுதலை, திராவிட இனத்திற்கு ஒரு விடுதலை வேண்டும் என்பதாக அவர்கள் சொன்ன செயல்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஆகையினால இந்த நிலையில நாம பார்க்கின்ற போது இவர்கள் வந்து இந்த பிராமணியத்தை உயர்த்துவதற்காக வேண்டி சமஸ்கிருத மொழியில் தான் அவர்கள் எல்லாவற்றையுமே எழுதி வைத்திருக்கின்றார்கள். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், மந்திராதீனம் தூ தெய்வதம், தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணகா மம தெய்வதம். மந்திரம் தெய்வத்துக்குள் அடக்கம், தெய்வம் மந்திரத்திற்குள் அடக்கம், மந்திரம் பிராமணனுக்குள் அடக்கம். ஆகவே பிராமணனே நம்முடைய தெய்வம். எப்படி அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். அப்போ இந்த மந்திரங்களை அவர்கள் ஓதுகிறார்கள் என்று சொன்னால் மற்றவர்கள் யாரும் இந்த மந்திரத்தை சமஸ்கிருதத்தை கற்று அதை ஒலித்து செய்வது இல்லை. நீங்கள் கோவில்களிலே பாருங்கள், இந்து கோவில்களில் நீங்க பாருங்க, விழாக்காலங்கள்ல அவர்களுடைய ஆர்ப்பொலி மிகுந்த அந்த மந்திரங்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். அதை கேட்கிறவனுக்கு என்னன்னு தெரியாது, அதனுடைய பொருள் தெரியாது, ஓதுகின்றவனுக்கும் அது என்ன பொருள் என்று தெரியாது.
ஆக இந்த நிலையில தான் இவர்கள் வந்து இந்திய மக்களை அவர்கள் நச்சு கருத்தை புகுத்தி இவர்கள் அடிமைப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனாலதான் கம்பராமாயணத்தை எழுதுகின்ற போது வடமொழியில என்று சொல்லுகின்ற இந்த சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த ராமாயணத்தை தமிழிலே அவர் எழுதுகின்றார். அதற்கு கம்பராமாயணம் என்பதாக அதற்கு பெயர். அதில் அவர் எழுதுகின்ற போது இந்த சாதி வேறுபாட்டை அவர் எழுதுகின்றார். அத கரிய மாலினும் கண்ணுதல் ஆயினும் உரிய தாமரை மேலுரை வானினும் விரியும் பூதமோர் ஐந்தினும் மெய்யினும் பெரியர் அந்தணர் பே பேணுதி உள்ளத்தால். அது திருமாலாக இருக்கட்டும், கண்ணுதல் என்று சொல்லப்படுகின்ற சிவபெருமானாக இருக்கட்டும், அல்லது உந்தி கமலத்திலே வீற்றிருக்கின்ற பிரம்மனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரிலும் பெரியவர். இந்த உலகம் பஞ்சபூதங்கள் எல்லாவற்றிலும் பெரியவர் யாருன்னு சொன்னா பிராமணர்கள். ஆகையினால் அவர்களே உன்னுடைய உள்ளத்தால பேண வேண்டும் என்பதாக அந்த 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 பாடல்ல கம்பர் பாடுகின்றார். அப்போ சமஸ்கிருதத்தில் பாடப்பட்டிருக்கின்ற அந்த பாடலை கம்பர் என்ன செய்திருக்க வேண்டும்? அதை ஒதுக்கி இருக்க வேண்டும். அதை ஒதுக்காமல் அவர் என்ன செய்யறாரு? அந்த வர்ணாசிரமம் என்று சொல்லப்படுகின்ற குல வேறுபாட்டை அவர் நிலை நிறுத்துகின்ற போக்கிலே ராமாயணத்தை எழுதுகின்றார். ஆகையினால இது ஏராளமான செய்திகள் உண்டு. குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு நேர்ந்த நிகழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கோவிலுக்குள்ள நுழைய விடலை. இப்பொழுது இருக்கின்ற குடியரசுத் தலைவர் முர்மு அவர்கள் பாராளுமன்ற கட்டடம் புதிதாக திறக்கப்பட்ட போது அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை. அதற்கு மூல காரணமாக இருந்தது எல்லாமே ஜாதி. இந்த சாதி வேறுபாடு இவர்கள் மூலமாக புகுத்தப்பட்டிருக்கின்றது. இது இன்னும் நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஏராளமான செய்திகள் உண்டு. பத்து நிமிடங்களிலே இவை எல்லாவற்றையுமே பேசி முடித்துவிட முடியாது. ஆகையினால சீர்மிகு தமிழ் மக்களை சின்ன பின்னப்படுத்தியது இந்த சமஸ்கிருத மொழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை இன்னும் அதிகமாக வருகின்ற தொடர்களிலே நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.